நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்திலேயே நரிமேடு அப்படிங்கிற இடத்துல இதே மாதிரி கல்மரம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. நமக்கு ஒரு ஆர்வம் இருக்கும், எப்படி மரம் வந்து அந்த கல்லானுச்சு அப்படிங்கிற அந்த ஆர்வம் இயற்கையாகவே எல்லாத்துக்குமே இருக்கும். வணக்கம் எல்லாத்துக்கும். என்னோடய பேர் வந்து டாக்டர் ஜவஹர்ராஜ். நான் வந்து திருச்சி நேஷ்னல் காலேஜில் ஜியாலஜி டிபார்ட்மெண்ட்டோட ஹெச்ஓடி பேசுகிறேன், துறை தலைவர், அதாவது புவியியல் துறையோட துறை தலைவர் பேசுகிறேன். அதாவது நாம் இப்போ இங்கே இருக்கிற இடம் வந்து நம்ம arimalam arimalam பக்கத்தில், arimalam புதுக்கோட்டையிலேருந்து arimalam அப்படிங்கிற ஒரு கிராமம், ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய கிராமம்.
arimalam பக்கத்தில் மிரட்டுநிலை.
அதுலேயே அப்படிங்கிற ஒரு சின்ன ஊர். அந்த ஊருக்குள்ளே இந்த தைல மர காடெல்லாம் இருக்குது. அதுக்கு உள்ளே நம்ம இங்கே உட்காந்துருக்கோம். இப்போ இப்போ என்னத்துக்காக நம்ம இங்கே வந்திருக்கோம்னாக்கா, இங்கே கல் மரம் கிடைக்கிறதாக பேப்பர் செய்தி பார்த்தோம், பேப்பர் பத்திரிகை செய்தி பார்த்தோம். அது இல்லாமல் அந்த பாலிமர் நியூஸ் சேனலில் இதை பற்றி செய்தியெல்லாம் வெளியிட்டிருக்காங்க. ஸோ நாங்கள் வந்து இந்த புவியியல் துறையில் இந்த மாதிரி கல் மரம் இதெல்லாம் வந்து நாங்கள் ஏற்கனவே நாங்கள் ப எங்கெங்கெல்லாம் தமிழ்நாட்டில் கிடைக்குதோ அங்கெல்லாம் நாங்கள் விசிட் பண்ணியிருக்கோம். குறிப்பாக சொல்லணும்னா திருவக்கரை, நம்ம விழுப்புரம் மாவட்டத்தில் திருவக்க திருவக்கரை அப்படிங்கிற ஒரு ஊரில் ஒரு கிட்டத்தட்ட இரநூறுக்கும் மேற்பட்ட இந்த மாதிரி மரங்கள் வந்து அங்கே ஒரே இடத்துல அப்படியே சிதறி கிடக்கு. அது வந்து கவர்மெண்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டே என்ன பண்ணிட்டாங்கன்னா, நேஷ்னல் ஃபாசில் வுட் பார்க் அப்படின்ற ஒரு ஸ்டேட்டஸ் அது கொடுத்துருக்காங்க. அதாவது அதெல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டிய இடம் அப்படிங்கிறது பொருள். அது டைரெக்டாக கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட கண்ட்ரோலில் இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா இப்போ சமீபத்தில் அது வந்து ஜியோ ஹெரிட்டேஜ் சைட் அப்படின்ட்டு ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா. இப்போ அங்கே பார்த்தீங்கன்னாக்கா எக்கச்சக்கமான petrified wood இருக்குது. அதே மீன் அந்த கல் மரம் வந்து நிறைய சிதறி கிடக்கு. அதை வந்து அவங்க கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அதை பாதுகாத்து மேற்கொண்டு எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் பாதுகா பாதுகாத்துட்ருக்கு. அதுக்காக தான் அந்த ஸ்டேட்டஸ் கொடுக்குறாங்க, ஜியோ ஹெரிட்டேஜ் சைட் அப்படிங்கிற ஸ்டேட்டஸ். இது ஒரு முக்கியமான இடம் தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும். அடுத்த முக்கியமான இடம் வந்துனாக்கா சாத்தனூர் அப்படிங்கிற நம்ம பெரம்பலூர் மாவட்டத்தில் சாத்தனூர் அப்படிங்கிற ஒரு கிராமம். அங்கேயுமே பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு மீட்டருக்கு நீளமுள்ள ஒரு பெரிய ஒரே கல் மரம் அங்கே நீங்கள் பார்க்கலாம். அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அதையும் பாதுகாக்க வேண்டிய அவசியத்துக்காக அது என்ன பண்ணியிருக்காங்கனாக்கா அதையும் ஃபாசல் வுட் பார்க் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் geo heritage site, national geo heritage site அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்காங்க. இது எதுக்காக கொடுக்க கொடுக்கப்படுதுனாக்கா, நம்ம இந்தியாவில் ஒரு முப்பத்தி ரெண்டு சைட்ஸ் அந்த மாதிரி ஐடென்டிஃபை பண்ணியிருக்கு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா. அதில் இந்த ரெண்டு சைட்டும் தமிழ்நாட்டில் இருக்குது. இது இல்லாமல் இன்னும் வேறு கல்மரம் சம்மந்தப்படாத இன்னும் ரெண்டு ஏரியா வந்து அதுவும் தமிழ்நாட்டில் இருக்குது. மொத்தம் நாலு சைட்டு ஜியோ ஹெரிட்டேஜ் சைட் அப்படிங்கிற ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது பாதுகாக்கப்பட வேண்டிய அவசியத்தினால அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க ஒன்று. இப்போ நாங்கள் லாஸ்ட் வீக் கடந்த வாரம் என்ன பண்ணோம்னாக்கா, பத்திரிகை செய்தி கேள்விப்பட்டு இங்கே நம்ம arimalam அப்படிங்கிற அந்த ஊரில் சார் வந்து ஒரு யூடியூபர் ஒருத்தர் இருக்கார். அவர் செல்லப்பாண்டி, திரு செல்லப்பாண்டி அப்படிங்கிற ஒரு தம்பி வந்து இந்த யூடியூபர். அவர் அவர் வந்து இந்த மாதிரி ஹிஸ்டாரிக்கல் சைட்ஸ் எல்லாம் வந்து வரலாற்று முக்கியத்துவம் மிகுந்த பகுதிகளெல்லாம் சென்று அவர் இந்த மாதிரி டாக்குமெண்ட் பண்ணுறாரு. அதில் அதனோட தொடர்ச்சியாக இங்கே இந்த மாதிரி ஒரு கல்மரம் இருக்குது அப்படின்றது கேள்விப்பட்டு அவர் இந்த வீடியோ ஒன்று இதை பற்றி போட்டிருக்காரு. நாங்கள் ஏற்கனவே பேப்பர் செய்தி, பத்திரிகை செய்தி, அதாவது நம்ம இங்கே நாம் இங்கே உட்காந்துருக்க இடத்துலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய மிரட்டநிலை அப்படிங்கிற ஒரு ஊரில் உயர்நிலைப்பள்ளி இருக்குது. அந்த உயர்நிலைப்பள்ளியில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு அப்புறம் அவங்க டீச்சர் இங்கே வந்து இதே சைட்டுக்கு வந்து அவங்க தான் இப்போது ரீசெண்டாக ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க இதை பற்றி. அந்த செய்தி வந்து பாலிமர் நியூஸு, நக்கீரன் போன்ற பத்திரிகைகள்லாம் வந்திருக்கு. நாங்கள் ஆர்வத்தின் காரணமாக நேராக வந்து பார்த்து என்னன்னு நேராக ஃபஸ்ட்டு அப்சர்வ் பண்ணுவோம் ஃபஸ்ட்டு அப்படின்ட்டு அந்த நோக்கத்துக்காக தான் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்ததில் எங்களுக்கே மலைப்பாக இருக்குது. ஏன்னா அந்த மரத்தோட அகலம் பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப அகலமான ஒரு மரமாக இருக்குது. அது இல்லாமல் நீளம் நம்மளால் கணிக்க முடியல. ஏன்னாக்கா அது வந்து உள்ள மண்ணுக்கடியில் புதஞ்சிருக்கு. நம்ம பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் ரெண்டு அதே அதே மாதிரி இன்னும் ரெண்டு கல் மரம் இருக்குது. அதெல்லாம் வந்து புதஞ்சிருக்கு, வெளியில் கொஞ்சம் தான் தெரியுது. ஸோ இந்த ஏரியாவில் இதை இன்னும் கொஞ்சம் நல்லா தீவிரமாக நம்ம எக்ஸ்கவேஷன்லாம் பண்ணோம்னாக்க இது வந்து நிச்சயமாக ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக மாறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் இங்கே லோக்கல் மக்களுக்கு இதோட இம்பார்ட்டன்ஸ் பற்றி தெரியலை. அதனால் கொஞ்சம் இதை எடுத்துகிட்டு போன மாதிரி இங்கே சொல்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு போகிறாங்க. எதுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு தெரியல, ஆனால் எடுத்துகிட்டு போகிறதா சொல்கிறாங்க. இதனால் வந்து இது முக்கியத்துவம் ரொம்ப ஜியாலஜிக்கலி இம்பார்ட்டண்ட், அதாவது புவியியல் சம்மந்தமாக ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறதுனால இந்த ஏரியாவை நம்ம பாதுகாக்க வேண்டிய அவசியம் ரொம்ப இருக்குது. இது வந்து பார்த்திங்கனாக்கா இந்தியாவில் ஒரு சில இடங்களில் தான் இந்த மாதிரி கல்மரம் அப்படியே பதிஞ்சு பாறையில் பதிஞ்சு இருக்கக்கூடிய இடங்கள் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்டில் இருக்குது, வடகிழக்கு மாநிலங்களில் இருக்குது. இந்த அசாம், அருணாச்சல் பிரதேஷ் அந்த பக்கம் அந்த பக்கம் இருக்குது. அப்புறம் ஜம்மு காஷ்மீர் பக்கத்தில் இருக்குது. அப்புறம் குஜராத்தில் இந்த கட்ச் பகுதியில் இருக்குது, ராஜஸ்தானில் இருக்குது. அப்புறம் அந்த மாதிரி ப பல பகுதிகளில் இருக்குது. தமிழ்நாட்டில் பொறுத்த மட்டும் நம்ம திருவக்கரை, கடலூர் மாவட்டம் பாண்டிச்சேரி பக்கத்தில் திருவக்கரை அப்படிங்கிற ஊர், அப்புறம் அது தொடர்ந்து பெரம்பலூர் மாவட்டத்தில் கூட சாத்தனூர், இதுதான் நான் முன்னாடியே சொன்னேன். இப்போ வந்து ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு புதுக்கோட்டை மாவட்ட கெசட்டியர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அரசு ஆவணத்தில் ஏற்கனவே இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் கடல்வாழ் உயிரினங்களோட ஃபாசில்ஸ்ன்னு சொல்லுவோம், அதாவது முன்னாடி வாழ்ந்த உயிரினங்களோட ரிமைன்ஸ் அது வந்து இங்கே கிடச்சிருக்கு, கடல்வாழ் உயிரினங்கள். அப்போது இந்த இடத்துல வந்து ஒரு காலத்தில் கடல் இருந்ததுக்கான எவிடன்ஸ் அது. இப்போ அதை தொடர்ந்து அந்த ஆவணத்திலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு வெளியிடப்பட்ட அந்த அரசு ஆவணத்திலேயே அதில் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு, இந்த புதுக்கோட்டையில் சவுத் ஈஸ்ட், அதாவது தென்கிழக்கு பகுதியில், புதுக்கோட்டை மாவட்டத்தின் தென்கிழக்கு பகுதியில் இந்த மாதிரி கல் மரங்கள் இருக்கிறதா அந்த ஆவணத்தில் இருக்குது. ஆனால் ஒன்றும் பெரிய விரிவாக இல்லை, சும்மா ஜஸ்ட் ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் போட்டிருக்காங்க. அது எந்த இடம் எக்ஸாக்டாக எந்த இடம் அதெல்லாம் சொல்லலை. ஆனால் இந்த இடம் வந்து இந்த இடத்த தான் அவங்க குறிக்கிறாங்களா அதுவும் தெரியலை. இது வந்து ஃபர்தராக இன்னும் தீவிரமாக ஆராய்ச்சி பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான இடமா தெரியுது. இப்போ வந்து நம்ம ஏற்கனவே அந்த அவங்க அந்த டீச்சரு அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஏற்கனவே அரசு கவனத்துக்கு கொண்டு போயிருக்கிறதா செய்தி இங்கே சொல்கிறாங்க மக்கள். கவர்மெண்ட் வந்து இதை இன்னும் கொஞ்சம் இதுக்கு உள்ள முக்கியத்துவத்தை உணர்ந்து இதை கொஞ்சம் இன்னும் தீவிரமாக ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு உள்ள முயற்சியை பண்ணணும் அப்படிங்கிற வேண்டுகோளோட அந்த இதை நிறைவு. அதாவது நமக்கு ஒரு ஆர்வம் இருக்கும், எப்படி மரம் வந்து அந்த கல்லானுச்சு அப்படிங்கிற அந்த ஆர்வம் இயற்கையாகவே எல்லாத்துக்குமே இருக்கும். அது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு மரம் இப்போ கீழே அப்படியே புதஞ்சிருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக உடைக்க முடியாத அளவுக்கு கல்லாக மாறிடுச்சு அப்படியே. இது எப்படி ஆகுதுனாக்க, இப்போ பாருங்கள், இது பள்ளமான ஒரு பகுதியாக இருக்குது. எங்கேருந்தோ அந்த பெரிய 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 மரம் மரங்கள்லாம் வந்து, அதாவது இதெல்லாம் நடந்தது, நான் சொல்லக்கூடிய நிகழ்ச்சியெல்லாம் வந்து நடந்து பல மில்லியன் வருஷம். இது இங்கே இங்கே பொறுத்த மட்டும் இப்போ நான் இந்த இந்த கல்மரம் வந்து எப்படி உருவாகிருக்கும் அப்படிங்கிற அந்த செய்தியை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அதாவது ஒரு இருபது மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த காலகட்டங்களில் அப்போ இருந்த சீதோஷ நிலை, மழை, வெயில் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருக்கிறதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. அன்றைக்கி வேறு மாதிரி இருந்தது. அன்றைக்கி வந்து மரம் வளர்கிறதுக்கு ரொம்ப சாதகமான சூழல் இருந்த காலகட்டம். ரொம்ப பெரிய பெரிய மரங்கள்லாம் இதே இடத்துல இதே இடத்துல இல்லை, பக்கத்து இடத்துல எங்கேயாவது நல்ல சூழல், சாதகமான சூழல் இருந்த இடம் இது. அங்கேருந்து இந்த வெள்ளத்தினால அடி அடித்து வரப்பட்டு ஏதோ பள்ளமான பகுதியில் இந்த ம மரங்கள்லாம் வந்து அப்படியே க கிடத்தப்படுது. மேலே உடனே வந்து அந்த செடிமெண்டேஷன் சொல்லுவோம். செடிமெண்டேஷன்னாக்க ஆற்றுல அடித்து வரப்படக்கூடிய அந்த மண்ணெல்லாம் வந்து மேலே அப்படியே மூடிடுது அந்த மரத்தை. மூடின பிறகு தொடர்ந்து அந்த மண் மூடிக்கிட்டே இருக்குது. பல மில்லியன் வருஷமாக அது நடந்துக்கிட்டே இருக்குது. அப்புறமா என்ன ஆகுதுனாக்கா, சப்போஸ் மழை பெய்யுதுன்னு வச்சுங்க. மழை பெய்யுச்சுன்னா அந்த மண் வழியாக தண்ணி ஊடுருவி இந்த கல் மரம் புதஞ்சிருக்கக்கூடிய இடங்களுக்கு போகுது. எல்லா இடத்துலையும் போகும். இந்த கல் மரம் புதஞ்சிருக்கக்கூடிய இடத்துலையும் போகுது. அந்த மழை தண்ணி மழை தண்ணி ஊடுருவி கிரவுண்டுக்குள்ளே போகுது. அப்படி போகிறப்ப அந்த தண்ணி வந்து என்ன பண்ணுது, கீழே போகிறப்ப பாறையில் இருக்கக்கூடிய சில மினரல்ஸை அது வந்து கரைச்சிக்கிட்டு கீழே அப்படியே போகுது. கீழே போகிறப்ப அந்த மரங் அந்த மரம் கீழே பரியாயிருக்குல்ல, புதஞ்சிருக்குல்ல, அந்த மரத்தில் இருக்கக்கூடிய செல்லு, மரங்கள்ல உனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும், எல்லா மரமும் செடியும் நிறைய குட்டி குட்டி செல்ஸ்களால் ஆன ஆனப்பட்டது. ஆக செல்ஸு, சின்ன சின்ன செல்ஸுகளால் ஒரு அந்த பெரிய புதஞ்சிருக்கக்கூடிய மரங்களில் இருக்கக்கூடிய செல்ஸு செல்ஸ் எல்லாம் என்ன ஆகும்னா, அது செல்லுலோஸ் அப்படிங்கிற ஒரு மெட்டீரியல் இருக்கும் எல்லா மரங்கள்லையும். அந்த செல்லுலோஸோட ஸ்ட்ரக்சர், செல்லோட ஸ்ட்ரக்சர் மட்டும் அப்படியே இருக்கும். ஆனால் அந்த சாஃப்ட் பார்ட்ஸ் செல்லுலோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய காலப்போக்கில் அது அழிஞ்சிரும். இப்போ என்ன ஆகுதுனாக்க, அந்த மழை நீர் அந்த மினரல்ஸ் எல்லாம் கரைச்சிக்கிட்டு அந்த மரத்துக்கு அந்த புதஞ்சிருக்கக்கூடிய மரங்களுக்குள்ளே போகுதில்ல, ஊடுருவி போகுதில்ல. அப்போ போகிறப்ப அந்த தண்ணியில் கரைஞ்சிருந்த அந்த சிலிக்கா அப்படிங்கிற மெட்டீரியல் அப்படியே அந்த செல் ஸ்ட்ரக்சரில் அப்படியே படிஞ்சிருது. தொடர்ந்து இது இந்த மாதிரி சிலிக்கா வந்து படிஞ்சிக்கிட்டே வருது. கிரவுண்ட் வாட்டர்லேருந்து, நிலத்தடி நீர்லேருந்து அந்த சிலிக்கா வந்து தொடர்ந்து படிஞ்சிக்கிட்டே வருது. அந்த செல் ஸ்ட்ரக்சர் அப்படியே இருக்கும். ஆனால் அதில் அது செல்லுலோஸ் இருந்த பகுதியிலலாம் அந்த சிலிக்கா போய் அடைச்சிக்கும். காலப்போக்கில் இது தொடர்ந்து நடந்துட்டு பல மில்லியன் வருஷமாக தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கிறதுனால அது என்ன ஆகுதுன்னா ஒரு ஸ்டேஜில் நல்லா இறுகி போய் கல்லாக மாறிடுது. ஸோ அப்படி ஃபார்ம் ஆகிறது தான் வந்து இந்த கல் மரம். இதுதான் வந்து இங்கே இங்கேன்னு இல்லை, இது உலக அளவில் பல இடங்கள்ல இருக்குது. ஆனால் அங்கெல்லாம் வந்து மேலை நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இதோட முக்கியத்துவம் உணர்ந்து இது பெரிய லெவலில் பாதுகாக்க பாதுகாக்கிறதுக்கு என்னென்ன முயற்சி பண்ணுறாங்களோ எல்லாம் பண்ணுறாங்க. நம்ம நாட்டில் இங்கே கொஞ்சம் விழிப்புணர்வு கம்மியாக இருக்குது. இருந்தாலுமே வந்து சமீப காலங்களில் நம்ம கவர்மெண்ட் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டு, சென்ட்ரல் கவர்மெண்ட் எல்லாமே வந்து கொஞ்சம் விழிப்புணர்வு அதிகமாக இருக்கிறதுனால இப்போ அதுக்கான முயற்சியில் இருக்காங்க. இது புதுசாக நம்ம இன்னும் ரிப்போர்ட் ஆகாமல் இருக்கிறதுனால இப்போ நாம் வேண்டுகோள் என்னன்னாக்கா இதையும் கொஞ்சம் தீவிரமாக ஆராய்ச்சி பண்ணி இந்த ஏரியாவை கொஞ்சம் ப்ரிசர்வ் பண்ணணும். நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்திலேயே நரிமேடு அப்படிங்கிற இடத்துல இதே மாதிரி கல்மரம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் நம்ம கவர்மெண்ட்டோட கவனத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நரிமேடு அப்படிங்கிற இடம், அது புதுக்கோட்டையிலேருந்து எவ்வளோ தூரம்?
புதுக்கோட்டை ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் தான் சார்.
புதுக்கோட்டை சிட்டிக்கு இப்போ ரொம்ப அருகாமையில் தான் இருக்குது. ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். அந்த ஏரியாலையும் இதுமாரி ரிப்போர்ட் ஆகிருக்கு, பத்திரிகையில் செய்தியெல்லாம் வந்திருக்கு. அது தொடர்ந்து இந்த ஏரியாவில் இப்போ வந்திருக்கு. ஸோ இப்போ நம்ம இதெல்லாம் நம்மளோட வேண்டுகோள் என்னன்னாக்கா, நம்ம புவியியல் சார்ந்த படிப்பு நம்ம படிக்கிறதுனால இந்த இதெல்லாம் வந்து இந்த கல் மரம்லாம் வந்து ஏன் இதோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னாக்க, இதுலேருந்து பெரிய எக்கனாமிக்கல் ரிட்டர்ன்ஸ் எதுவும் வராது. அதாவது நமக்கு பொருளாதார லாபம்லாம் இதை வச்சு எதுவும் சம்பாதிக்க முடியாது, பொருளாதார லாபம்லாம் வராது. ஆனால் வந்து இந்த கல் மரத்தை ஆராய்ச்சி பண்ணோம்னா பழைய காலத்தில் இந்த மரங்கள் வாழ்ந்த காலகட்டத்திலலாம் என்ன மாதிரி கிளைமேட் இருந்துச்சு, என்ன மாதிரி ஈக்காலஜி இருந்துச்சு, அதெல்லாம் பொதுவாக சொல்லணுன்னாக்கா பழைய காலத்தில் இருந்த என்வாயர்மெண்ட், சுற்றுச்சூழல், அந்த காலத்தில் இருந்த சுற்றுச்சூழல் எப்படி இருந்தது, அதை பற்றி மொத்தமாக நம்மளால் தெரிஞ்சுக்க இதெல்லாம் பெரிய பொக்கிஷம் அது. அதனால் வந்து இது வந்து பாதுகாக்கப்பட வேண்டிய அவசியத்தை இன்னும் நமக்கு அண்டர்லைன் பண்ணி காட்டும். இவர் வந்து டாக்டர் விஜயன், திருச்சி தேசிய கல்லூரியில் அவருமே வந்து இவரும் வந்து அங்கே அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக இருக்காங்க. இவரும் நம்ம ஆர்வம் அதிகமாக இருக்கிற காரணத்தினால, இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் அதிகமாக இருந்த காரணத்தினால அவரும் நம்ம கூட இங்கே வந்திருக்காரு. இன்ஃபேக்ட்டு அவர் அந்த ம யூடியூபரை வந்து காண்டாக்ட் பண்ணி நம்ம இங்கே வர வச்சதெல்லாம் வந்து அவரோட பங்கு பெரிய பங்கு. அவரும் அந்த கல் மரத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வம் மிகுதியில் நாங்கள் அவர் என் கூட வந்திருக்காரு இப்போ.